Uttar Pradesh மாநிலம் பிரயாக்ராஜ் மாவட்டத்தில் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் என்ற இடத்தில் உலக பிரசித்தி பெற்ற கும்பமேளா நடைபெற்று வருகிறது. மார்ச் மாதம் 4ஆம் தேதி வரை நடைபெறும் இவ்விழாவிற்கு முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான அரசு 250 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலைகள், மருத்துவமனைகள், கழிப்பறைகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுக்காக 4200 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. மேலும் 32,000 ஹெக்டேர் நிலப்பரப்பில் கும்பநகரி என்ற பெயரில் பிரம்மாண்டமான தற்காலிக நகரம் ஒன்றையும் அமைத்துள்ளது. ஆன்மீக வழிபாட்டிற்காக இவ்வளவு பெரிய தொகையை ஒதுக்கியிருப்பது பார்த்து நாடே வியப்பில் ஆழ்ந்துள்ளது. மாநிலத்தின் வளர்ச்சி திட்டங்களுக்கு கூட உத்தரப்பிரதேச அரசு இவ்வளவு பெரிய நிதி ஒதுக்கவில்லை என பிற அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆம், இவர்களின் குற்றச்சாட்டு உண்மை என்றே கூறலாம். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரில் அரசு மருத்துவமனையில் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் 45 நாட்களில் 71 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக விளக்கமளித்த முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், இனி இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாது என்றும் மாநிலத்தில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளின் தரம் உயர்த்தப்படும் என்றும் உறுதியளித்தார். ஆனால் இன்றளவும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என அம்மாநில மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, பசு பாதுகாவலர்கள் என்ற பெயரில் நாடு முழுவதும் அப்பாவிகள் தாக்கப்பட்ட சம்பவங்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில்தான் அதிகம். ஆம், அம்மாநிலத்தின் தாத்ரி பகுதியில் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த முதியோர் ஒருவர் தனது வீட்டில் மாட்டிறைச்சி வைத்திருந்ததாக கூறி பசு பாதுகாவலர்களால் அடித்துக் கொல்லப்பட்டார். இதுபோன்று அம்மாநிலத்தில் பலர் அடித்துக் கொல்லப்பட்டனர். இவற்றையெல்லாம் சிறிதும் கண்டுகொள்ளாத உத்தரப்பிரதேச அரசு மக்களின் வளர்ச்சிக்கு திட்டங்களுக்கு முக்கியத்துவம் தராமல் கும்பமேளாவிற்கு இவ்வளவு பெரிய நிதி ஒதுக்கியது ஏன் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். ஆன்மீக தலங்களுக்கு வரும் பக்தர்களுக்கு அடிப்படை வசதி செய்து தருவது மாநில அரசின் கடமை என்றாலும் இவ்வளவு பெரிய நிதியை ஒதுக்கியது ஏன் என கேள்வி எழுப்பப்படுகிறது. கும்பமேளாவை போன்று அரசின் நலத்திட்டங்களுக்கும் இதுபோன்ற பெரிய அளவிலான நிதியை ஒதுக்க வேண்டும் என்பதே உத்தரப்பிரதேச மாநில மக்களின் கோரிக்கையாக உள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.